வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthigai deepam serial இப்போது ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக இப்போது டிஆர்பிலையும் நம்பர் ஒன் சீரியலாக இப்போது karthigai deepam serial தான் இருக்குது. கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கூட karthigai deepam serial urban மற்றும் ரூரல் ரெண்டுலையுமே சேர்த்து ஐந்து புள்ளி அறுபது டிஆர்பி ரேட்டிங் பெற்று முதல் இடத்தை ஜீ தமிழில் பெற்றிருக்கு. இந்த நிலையில் karthigai deepam சீரியலில் ramyaன்ற கதாபாத்திரத்தில் ஒரு நெகட்டிவ் ரோலில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் Jenifer. அவங்க இவங்க பாக்கியலட்சுமி உட்பட எல்லா சீரியல்களுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ramya கதாபாத்திரம் மலையிலிருந்து விழுகிற மாதிரி காட்சி பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் இவங்க வருவாங்களா, இவங்களோட கதாபாத்திரம் என்னவாகும்னு ரசிகர்கள் பலருமே நினச்சிட்டு இருந்தாங்க, கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் ramyaவாக நடித்த Jenifer அவங்களே தன்னோட சோசியல் மீடியாவில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் karthigai deepam சீரியலில் என்னோட கதாபாத்திரம் முடிதான் முடிஞ்சு முடிவடைஞ்சிருச்சு, கூடிய விரைவில் நான் உங்களோட உங்களுக்காக புது ப்ராஜெக்டில் வருவேன் அப்படின்னு சொல்லி மட்டும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. karthigai deepam serial பொறுத்த வரைக்கும் Jenifer அவங்க ramya கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இனி அவங்க சீரியலில் வரமாட்டாங்கன்ற விளக்கத்தையும் அவங்க கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.